அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்டு அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவுங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரா ஐம்பத்தாறு சென்ட் வருங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு வருதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு மொத்த ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்கு மேலே வருங்க. முந்நூறு டு முந்நூற்றம்பது அடி வருங்க. உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து வடக்கு பார்த்து சைட்டாக இருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரியுது வருதே லேண்டு தானுங்க. அருமையான பூமிங்க. உங்களுக்கு வந்து இதில் ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மொத்தமாக ஒன்றரை ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாமே. எப்படி வேணாலும் அவங்க பிரித்து தர்றாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு சைடு கம்பி வேலி வந்துருங்க. வீடியோவில் தெரியுது பாருங்க, இதானுங்க அந்த கம்பி வேலி. மூணு சைடுமே கம்பி வேலி வந்துருங்க. அருமையான லொக்கேஷன் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நம்ம லேண்ட் ஒட்டிய பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் போகுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா இது ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதுங்க. ஐம்பது சென்ட்லேருந்து உங்களுக்கு எப்படி வேணாலும் இந்த லேண்டு பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.